Hello guys, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குயிக்கான ஒரு மார்க்கெட் அப்டேட் வீடியோ தான். ஸோ இன்கேஸ் நம்மளோட டெலிகிராம் சேனல் நீங்கள் ஃபாலோ பண்ணாமல் இருந்தீங்கன்னா இங்கே ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா சம்டேஸ் என்னால் வந்துட்டு மார்க்கெட் அப்டேட் பற்றிலாம் போட முடியலன்னா நம்ம டெலிகிராம் சேனலில் தான் அந்த அப்டேட் எல்லாமே கொடுத்துட்ருப்போம். ஸோ இந்த கிராஷ் நடக்கிறப்போ நான் சொல்லியிருப்பேன், இங்கே பிடிசி வந்து இந்த கிராஷ் ஆயிருக்கு. ஸோ இதுக்கு வந்து டூ சினாரியோஸ் என் மைண்டில் இருந்துச்சு. ஸோ அதில் ஒரு சினாரியோ நடந்துச்சுன்னா அந்த மாதிரி நான் ரியாக்ட் ஆகுவேன் அப்படின்ற மாதிரி நான் இந்த இதில் சொல்லியிருப்பேன். ஸோ நான் என்ன மைண்டில் வச்சுருந்தேன் அந்த டைமில் இது நடந்ததுக்கான ரீசன் என்ன அப்படின்றத பார்ப்போம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இதுக்கப்புறம் வரக்கூடிய நாட்களில் பிடிசி எந்த மாதிரி இருக்க போகுது மூணு சொல்லிட்டு ரொம்பவே குயிக்காக முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப குயிக்காக வச்சுக்கிறேங்க இந்த வீடியோவை கடைசி எண்ட் வரைக்கும் பாருங்கள். அண்ட் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒன் மோர் திங், லைக் நான் வந்து இந்த ப்ராப் ஃபார்மில் ட்ரேட் பண்ணிட்டு இருக்கேன், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஸோ ஆல்ரெடி ஸ்டேஜ் ஒன்று வந்து கம்ப்ளீட் பண்ணியிருந்தேன். ஸோ இப்போ வந்து ஸ்டேஜ் டூவையும் கம்ப்ளீட் பண்ணிட்டேன் வித்தின் ஒன் டே ட்ரேடிங் பீரியட்லேயே. இதுக்கு ஹெல்ப் பண்ணது வந்து நம்ம பிடிசியோட மூவ் தான். ஸோ நல்லாவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிடிசி மூவ் வந்து நான் வந்து கேப்சர் பண்ணிக்கிட்டேன், ஓகேங்களா. ஸோ அந்த ரீசன்னால தான் நம்மளால் வந்துட்டு இந்த ஸ்டேஜ் டூவையும் பாஸ் பண்ண முடிஞ்சிருக்கு. இதுக்கப்புறம் நமக்கு வந்து stage three live account. So அதில் வந்துட்டு நான் ப்ராஃபிட் பார்த்தேன்னா என்னால் பே அவுட் எடுக்க முடியும். அப்படி ப்ராஃபிட் பார்க்காத பட்சத்தில் அக்கௌண்ட் வந்து நம்ம கிட்ட இருந்து போயிடும், ஓகேங்களா. பேசிக்லி இதுதான். ஸோ வீடியோக்குள்ளெல்லாம் போகிறதுக்கு முன்னாடி இதான் நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க, அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ஆனில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம என்ன வீடியோ போட்டாலும் உங்களுக்கு டக்கு டக்குன்னு வரும். அண்ட் நம்ம டெலிகிராம் சேனலையும் ஃபாலோ பண்ணாமல் இருந்தீங்கன்னா நம்மளை அங்கேயும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா இங்கே தான் நம்மளால் வந்துட்டு குயிக்கான அப்டேட்ஸ்லாம் இங்கே தான் நம்ம கொடுப்போம், ஓகேங்களா. ஸோ இது எல்லாத்தையும் பார்த்ததுக்கப்புறம் வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பிடிசியில் ஓவராலாக வந்துட்டு நம்ம வந்து ரொம்ப நாளாகவே பார்த்துட்டு இருக்க விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, லைக் வந்துட்டு நம்ம வீக்லியில் வச்சு பார்க்க போகும்போது நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், ஒரு பெரிய ஒரு ஹெட் அண்ட் ஷோல்டர் ஃபார்மேஷன் வந்து நடந்துட்டு இருக்கு. இன்னுமே இதுதான் என்னோட மைண்டில் இருக்கு, ஓகேங்களா. இந்த ஃபார்மேஷன் தான் இப்போ பண்ணுதோன்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ இது வந்து நம்ம சைடில் வச்சுக்கலாம். இப்போது நேற்று நடந்த ரீசன் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஐ மீன் நேற்றுக்கு முந்தா நேற்று, ஓகேங்களா. ஸோ வீக்லி கேண்டில் வைக்க போகும்போது பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் வீக்கான இந்த வீக்லி கேண்டில் வந்து க்ரீனாக க்ளோஸ் ஆகணும். நல்லா பெரிய க்ரீனாக க்ளோஸ், நல்லா மேலே வந்து க்ளோஸ் ஆயிடுச்சுன்னா நல்லா ஸ்ட்ராங்காக இருந்திருக்கும். பட் இதுவுமே ஓகே, நல்ல கேண்டில் தான் எனக்கு பார்க்குற பார்க்குறச்ச. பட் இந்த வீக்லி கேண்டில் இவ்வளோ பயங்கரமாக கீழே உழு உளுந்திருக்கு. ஸோ இது இது விழுந்ததுக்கு நான் சொன்ன டூ சினாரியோஸ்ன்னு சொல்லிட்டு, ஒன் சினாரியோ வந்துட்டு வீக்லி கேண்டில் கண்டிப்பாக கீழே வரும், இல்லை மேலே போகும் ஸ்டார்டிங்கில், அதுக்கு அடுத்து வந்து ஆப்போசிட் டைரக்ஷனில் போகும். ஸோ இந்த மாதிரி விக்கே இல்லாமல் விழுந்தது ஒரு விஷயத்துல நல்லது தான். ஏன்னா ப்ராபப்ளி மேலே வந்து இந்த இடத்த கவர் பண்ணி இந்த இடத்துல விக்கு கண்டிப்பாக மேலே வர மாதிரி எனக்கு தோணுது வீக்லியில் வச்சு பார்க்க போகும்போது. ஸோ அதை தாண்டி இது வந்து ரெண்டு சினாரியோவில் என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, நேற்றுக்கு முந்தா நேற்று வந்து பார்த்தீங்கன்னா டேயோட கேண்டில் க்ளோஸ், வீக்கோட கேண்டில் க்ளோஸ் அண்ட் மந்த்லியோட கேண்டில் க்ளோஸுமே வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு தான் இருந்துச்சு. ஸோ அதனால வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் மந்த்லியில் வச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், பயங்கரம் இதெல்லாம் கிளியர் பண்ணிட்டேனே. ஸோ இங்கே வந்து மந்த்லியில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், பயங்கரமான பேரிஷ் கேண்டில் ப்ளஸ் இந்த சப்போர்ட் லெவல் வந்து டெஸ்ட் பண்ணணும், ஓகேங்களா? ஸோ வந்துட்டு இந்த பயங்கரமான பேரிஷை பார்க்கும்போது எய்தர் ஒரு சைடு வந்துட்டு மூவ்மெண்ட் கொடுக்கும், என்னைக்குமே வந்துட்டு ஒரு நல்ல மூவ்மெண்ட் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஆப்போசிட் டைரக்ஷனில் போகும். ஸோ இந்த மாதிரி தான் வந்து நடக்கும். ஸோ இந்த இங்கேயுமே மந்த்லியில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விக்குமே இல்லாமல் வச்சிருக்கு. ஸோ அதனால எனக்கு ப்ராபப்ளி என்ன ஃபீல் ஆகுது, என்ன தோணுதுன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து லைக் அது அந்த டைம்ல வந்து நான் பார்க்க போகும்போது இந்த மந்த்லி கேண்டில் கிரியேட் ஆகிட்டு கீழே வர ஆரம்பிச்ச உடனே தெரிஞ்சிச்சு, ஓகே கீழே தான் போக போகுது ஸ்டார்டிங் மூவ் அப்படின்றது தெரிஞ்சிருச்சு. அதனால தான் வந்து நம்ம அது ஒரு அட்வான்டேஜ் எடுத்தோம். அதை பற்றி நான் செப்பரேட் வீடியோவில் பேசுகிறேன். ஸோ இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கீழே போகிறதுன்னு தெரிஞ்சிச்சு. ஸோ ஒரு ரெண்டு சினாரியோல ஒரு சினாரியோ கீழே ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா அப்படி கீழே போயிடும், இல்லை மேலே ஸ்டார்ட் ஆகிட்டு மேலே போச்சுன்னா மேலே போயிட்டு அதுக்கப்புறம் கீழே வரும், ஓகேங்களா? எந்த சைடு விக்கு வைக்கலையோ அந்த மாதிரி. ஸோ ஒன்ஸ் இது கீழே போக ஆரம்பிச்ச உடனே நம்ம நான் கன்ஃபார்ம் பண்ணிட்டேன் இது கீழே தான் போக போகுது. அது மட்டும் இல்லாமல் வீக்லி கேண்டிலுமே வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விக்குமே இல்லாமல் கீழே போக ஆரம்பிச்சிச்சு. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு குட் சைனாக இருந்துச்சு அந்த டைமில். ஸோ கீழே போக போகுதுன்றதுனால அதனால அட்வான்டேஜ் எடுத்து நம்ம ப்ராஃபிட் எல்லாம் பார்த்துட்டோம். பட் இது கீழேயே போகுமா ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஸோ இந்த இந்த மூவ் வந்து நேற்று அந்த கிராஷ் ஆயிடுச்சு பார்த்தீங்களா, நேற்றுக்கு முந்தா நேற்று, அதுக்கு அதுக்கு நான் என்ன பர்சனலாக ஃபீல் பண்ணுறேன் எதனாலன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி மந்த்லி கேண்டில் க்ளோஸு ப்ளஸ் அதை தா அதை தாண்டி வீக்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா க்ளோஸு, இது எல்லாமே தான் வந்து இந்த பயங்கரமான மூக்கு வந்துட்டு ஒரு ரீசனாக இருக்குது அப்படின்ற மாதிரி தான் நான் ஃபீல் பண்ணுறேன் ஓவராலாக. ஸோ நான் அப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஃபீல் பண்ணுறேன் ஓவராலாக. ஸோ இப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா மந்த்லி கேண்டில் இது வந்து இவ்வளோ வச்சிருக்கா, இது வந்து ஒரு இப்படியே மேலே போயிட்டு என்ன விக்கே இல்லை பாருங்க. ஸோ டெஃபினட்டாக வந்து இந்த கொஞ்சம் டைமுக்கு வந்து அந்த புல் பேக் கொடுக்கணும். ஸோ அதனால இது வந்து சப்போர்ட், இந்த ரேஞ்ச் வந்து சப்போர்ட்டாக எடுத்துக்கிட்டு இப்போ வந்து மேலே போயிட்டு இருக்கு. ஸோ ப்ராபப்ளி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரம் புல் பேக் இருக்கு, ஓகேங்களா? இன்னுமே என்னோட அந்த நான் ப்ரீவியஸ் வீடியோலலாம் பேசிட்டு இருந்த அந்த புல் பேக் இருக்குல்ல, ஸோ அதில் தான் என்னோட மைண்ட் செட் இன்னுமே இருக்குது. ஸோ அந்த புல் பேக் அப்புறம் தான் வந்துட்டு ஒரு பெரிய மூவ் எந்த சைடு இருந்தாலும் நடக்கும்ன்ற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். அண்ட் இப்போ வந்துட்டு இப்போ நீங்கள் ஒன் ஹவர் இந்த மாதிரி பார்க்கலாம். நான் வந்துட்டு இன்னைக்கானதை வச்சு காமிக்கிறேன், ஓகேங்களா? ஸோ ப்ராபப்ளி என் ட்ரேடு முடிச்சிட்டேன். பட் இன்றைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு probably like head and shoulder மாதிரி ஒரு குட்டி ஃபார்மேஷன் வந்து இந்த இடத்துல நடந்துட்டு இருக்கு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ப்ரெஸ் வச்சு போட்டு காமிக்கிறேன். ஸோ இந்த இடத்துல பாருங்க, ஹெட் அண்ட் ஷோல்டர் ஃபார்மேஷன் மாதிரி தான் இருக்கு. ஸோ இந்த இந்த இடம் தான் நெக் லைன் வச்சுக்கோமே. ஸோ இந்த இடத்த பிரேக் பண்ணிச்சுன்னா கொஞ்சம் நல்லாவே இங்கே எப்படி பயங்கரமாக விழுந்துச்சோ அதே மாதிரி பயங்கரமாக இந்த லெவலையும் கவர் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பாசிபிலிட்டிஸ் தான் இருக்கு. ஹண்ட்ரட் பர்சன்ட் இதான் நடக்கும்னு கிடையாது. பட் பார்க்குற பார்க்கும்போது இந்த மாதிரி தான் இருக்கு, ஓகேங்களா? இப்போதைக்கு கரண்டாக பிடிசியோட நிலமை. ஸோ என்னோட ட்ரேடு வந்து பார்த்தீங்கன்னா லைக் இங்கே கூட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இடம் கரெக்டாக நம்ம ஜோன் டச் பண்ணி எப்படி ஒரு புல் பேக் நடக்குதுன்னு பாருங்களேன். ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும், ஓகேங்களா? பேசிக்லி நான் வந்து ட்ரேடும் பண்ணிட்டு இருக்கேன். அட் the same times அந்த ட்ரேடிங் வந்து இங்கே இம்ப்ளை பண்ண போகும்போது அதுக்கேற்ற மாதிரி மூவ் ஆகுது மார்க்கெட்டு. ஸோ இதனால வந்து நம்ம கற்றுக்குறோம், நல்லா அனலைஸ் பண்ண தெரிஞ்சுக்கிறது தெரியுது. ஸோ வந்துட்டு உங்களுக்கும் இந்த மாதிரி கற்றுக்கணும், அனலைசிஸ் பண்ணணும்னா அனலிசிஸ் பண்ணுறதுக்குன்னு செப்பரேட்டாக நான் வீடியோ வேணால் எடுக்கிறேன், ஓகேங்களா? ஸோ ட்ரேட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு என்ட்ரிக்கெலாம் நான் ஆல்ரெடி வீடியோ எடுத்திருக்கேன். பட் இந்த மாதிரி மார்க்கெட் அனாலிசிஸ் எப்படி பண்ணுறது அப்படின்றதுக்குலாம் நான் இன்னும் வீடியோ எடுக்கல. ஸோ அதுக்கெலாம் வந்துட்டு ப்ராபப்ளி ஃபியூச்சரில் நான் வீடியோ எடுக்கிறேன். ஸோ ப்ரிட்டி மச் அவ்வளோதான் கைஸ். நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். ரொம்ப பெருசாக லென்த்தியாலாம் போக வேணாம்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் வந்துட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். ஸோ இதுதான் வந்து பிடிசியோட என்னோட அப்டேட்டு. ஸோ இப்போதைக்கு வந்துட்டு அந்த புல் பேக்கில் தான் இன்னுமே இருக்கும். இப்போ மந்த்லியே வச்சு பார்த்தாலும் சரி, வீக்லியில் வச்சு பார்த்தாலும் சரி, இன்னும் விற்கே இல்லை. ஸோ ப்ராபப்ளி இதை வந்து கவர் பண்ணலாம். பட் இல்லை, இந்த இந்த வீக் முடிகிறதுக்குள்ளே இன்னும் எவ்வளோ நாள் இருக்கு? இன்னும் ஃபைவ் டேஸ் இருக்கா? ஸோ ஃபைவ் டேஸ் இல்லை, ஸ்ட்ராங்காக பயங்கர பேரிஷாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஓவரால் மார்க்கெட்டு பயங்கரமாக கீழே வந்து நம்ம ப்ரீவியஸாக நம்ம வச்சிருந்த அந்த லெவல் இருக்குது பார்த்தீங்களா, இந்த நான் சப் மேஜர் சப்போர்ட் லெவல்னு சொல்லிட்டு இந்த செவன்ட்டி ஃபோர் கே ரேஞ்ச் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே கூட போகலாம். பட் அப்படி நடக்கக்கூடாது. இந்த புல் பேக் நடந்ததுக்கு அப்புறம் போச்சுன்னா ரொம்பவே நல்லது, ஓகேங்களா? ஸோ ப்ரிட்டி மச் அவ்வளோதாங்க இந்த வீடியோவில். உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா மறக்காம லைக் போட்டுக்கோங்க. Thank you guys, thank you for வாட்சிங் this video until the very end.